உங்க எல்லாருக்கும் நான் ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். ஒரு நாள் கடல்ல இருந்த சுறா மீன்கள் எல்லாம் கடலுக்கு மேல் மட்டத்துக்கு வந்துச்சாம். மொத்தமா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து சுறா மீன்கள் இருந்துச்சாம். திடீர்னு ரெண்டு சுறா மீன்கள் மட்டும் கடலுக்கு அடியில நீந்தி போயிடுச்சாம். மீதி இருக்கிற சுறா மீன்கள் எல்லாம் கடலுக்கு மேல் மட்டத்திலேயே இருந்துச்சாம். அப்போ மீதி எத்தனை சுறா மீன்கள் இருந்திருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? ம், தெரியலையா? சரி, நாம சேர்ந்தே கண்டுபிடிக்கலாம். கடலுக்கு மேல் பகுதியில பத்து மீன்கள் இருந்ததா? அப்புறம் ரெண்டு மீன்கள் உள்ள போயிடுச்சா? அப்போ மீதி எத்தனை அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்துல பத்து சுறா மீன்கள் இருக்கு. இதுல ரெண்டு மீன்களை நீக்கிட்டா மீதி ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஆக எட்டு சுறா மீன்கள் மீதி இருக்கு. அப்போ பத்துல ரெண்டு நீக்கிட்டா நமக்கு எட்டு கிடைக்கும். அப்படின்னா எட்டு சுறாக்கள் கடலோட மேல் மட்டத்துல சந்தோஷமா நீந்திக்கிட்டு இருக்கு.